தனது முதல்வர் பதவியை ராஜினாமா செய்த ஓ பன்னீர்செல்வம் sasikalaவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து தனி அணியை உருவாக்கினார். அதிமுக தொண்டர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் ஓபிஎஸ்ஸின் அதிரடி நடவடிக்கைக்கு பெரும் ஆதரவு கிடைத்தது. இதையடுத்து அதிமுக sasikala அணி, ஓபிஎஸ் அணி என இரண்டாக பிளவுபட்டது. அந்த நேரத்தில் admk எம்எல்ஏக்கள் ஓபிஎஸ் அணிக்கு சென்றுவிடக் கூடாது என்பதற்காக அனைவரையும் கூவத்தூரில் உள்ள கோல்டன் பே ரெசார்ட்டில் அடைத்து வைத்தனர். இதையடுத்து சட்டமன்றத்தில் நடந்த நம்பிக்கை வாக்கெடுப்பிற்காக எம்எல்ஏக்கள் அனைவரும் கூவத்தூரிலிருந்து கிளம்பிய போது அங்கிருந்து தப்பித்து வெளியேறினார் கோயம்புத்தூர் MLA arunkumar. வெளியேறிய arunkumar தொகுதி மக்களின் கருத்தை அறிந்து செயல்படுவதற்காக கோயம்புத்தூர் சென்றார். அங்கு அவர் கூறுகையில், ஜெயலலிதாவால் ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள் அதிமுகவில் அதிகார பதவியில் அமர பார்க்கிறார்கள். இதனை கட்சியினர் யாரும் ஏற்க மாட்டோம். எனது மனசாட்சியின்படியும் மக்களின் கோரிக்கையை ஏற்றும் சட்டமன்றத்தில் நடக்கும் நம்பிக்கை வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமல் வந்துவிட்டேன். கூவத்தூர் ரெசார்ட்டில் எங்களை sasikala தரப்பினர் அடைத்து வைத்தனர். அப்போது நாங்கள் ஒரு குழுவாக சேர்ந்து எங்களது கருத்துக்களை தெரிவித்தோம். அதனை அவர்கள் ஏற்கவில்லை. இதையடுத்து அவர்களின் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்தோம். இதனால் அதிர்ச்சி அடைந்த sasikala எங்களை பார்க்க மூன்று முறை கூவத்தூர் ரெசார்ட்டிற்கு வந்தார். எங்களை பல விதங்களில் சமாதானம் செய்தார். ஆனாலும் சில எம்எல்ஏக்கள் அதனை ஏற்கவில்லை. தனது வீட்டுக்குள்ளேயே நுழையக்கூடாது என ஜெயலலிதாவால் விரட்டப்பட்ட டிடிவி தினகரனை கட்சியில் சேர்த்து ஒரே நாளில் துணை பொதுச் செயலாளராக sasikala நியமித்ததை யாரும் ஏற்கவில்லை. பொதுமக்கள் மற்றும் அதிமுக தொண்டர்கள் ஆதரவு போதும் என நினைத்து நான் அவர்களிடமிருந்து விலகிவிட்டேன் என்று கூறினார். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.